எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. நாமளாக வரைபடம் டிராயிங்ஸ் வரைய வரைஞ்சிட்டு இருப்போம். ஆனால் கேக்கில் வரைபடத்தை வரைஞ்சி டாப் மோஸ்டில் கொண்டு போகிறவங்க நிறைய பேர் டேலண்டானவங்க இருக்காங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் கேக்கில் design வரைகிறவங்களா இருந்தால் இன்றைக்கி போயிட்டு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, ஷாப்ஸ் கூட நீங்கள் ரன் பண்ணலாம், தைரியமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த நான் லாஸ்ட் video வில் ஒன்று போட்டிருக்கேன், லோன் முத்ரா லோன் கூட எடுத்து நீங்கள் சிறு மற்றும் குறு தொழில்கள் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணலாம். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் கேக்கில் design வரைகிறவங்களா இருந்தால் உடனே போயிட்டு இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஏன் வந்து சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு டேலண்ட் இருக்குது. என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம், எப்போ எந்த நேரத்தில் டாப் மோஸ்ட்டில் நம்மளை கொண்டு போவார் கடவுளுக்கு தெரியாது. ஸ்ப்ராக்கில் வந்து அவர் கொண்டு போயிடுவார். ஸோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை உடனே பயன்படுத்திக்கிட்டு அது மூலயமா எப்படி முன்னேறி வர்றதுன்ற மட்டும் யோசனை பண்ணுங்கள். உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் நான் வந்து என்னுடைய மாம் அவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதேமாதிரி தான் நீங்கள் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. ஸோ கேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய design வரைகிறவங்க இருக்காங்க. ஷிப் design, தென் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக் design, தென் செப்பல்ஸ் இருக்கு இல்லையா, chappal design, cellphone designs, then வந்து பார்த்திங்கன்னா ஒரு jewellery designs. So lot of designs will be there. So இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி வரைபடத்தில் டாப் மோஸ்ட்னா கேக்கிலே நீங்கள் வரைபடம் வரைஞ்சி கேக்கை டிசைனாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஸோ நம்ம கண்ட்ரியில் மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரிஸ்லேயும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. ஸோ இந்த பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி நீங்கள் தட்டி மேலே வந்தீங்கன்னா I am very glad, மகிழ்ச்சி. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. See you guys, உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லாயிருக்கும். This is my concept. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். காசு பணம் மட்டும்தான் உதவி பண்ணணும்ல, நம்மளுடைய அறிவு. ஸோ இதை கூட மற்றவங்களுக்கு share பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு சின்ன யோசனை, இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்கள் லைஃப்பில் மறக்க முடியாது. See you guys, உங்கள் சுகன்யா.